சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் உங்களுக்குலாம் கொடுக்குறாங்க. ரொம்ப நாள் சட்டை சட்டை சட்டைன்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, சட்டையும் வேஷ்டி துண்டும் கொடுக்குறாங்க. சரிங்களா? 85 பேருக்கு கொடுக்குறாங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இவங்க எல்லாமே கோயில் பின்பகுதியில் இருக்கிறாங்க.
சிங்கப்பூர் மேடம் நிறையா பேருக்கு உதவி பண்ணுறீங்க, நல்லா சாப்பாடு தரீங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்.
சரி, அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. வாங்கிக்கோங்க தாத்தா. நம்ம எல்லாமே முதல்ல சைஸ் எல்லாம் பார்த்துட்டோம், எங்கள் அளவு எடுத்துட்டோம். சைஸ் பார்த்து பார்த்து தான் செல்வா கொடுத்துட்ருக்காப்புல. இங்கே மூட்டை வச்சுருக்குறோம், பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம்.
மேடம் வணக்கம்.
எல்லாருமே அவங்க கேட்ட பிடிச்ச மாதிரி கலர் முதல்லயே இங்கே செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்குறோம்.
அவங்களுக்கு மைக்கு சந்திரன் மேடம் குடும்பத்தோடு நல்லா இருக்கும். நீ வாழ்.
நன்றி நன்றி நன்றி. நம்ம 85 பேருக்கு கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடற்றவங்க தான். Thank you ma'am, பல உதவிகள் பண்ணியிருக்கிறீங்க. நன்றி நன்றிங்க ஐயா, நன்றி.
நல்லா இருக்கும் சந்திரா மேடம்.
தொழுநோயாளிகள் மையத்துக்கு மேடம் 12,000 கொடுத்துருக்குறாங்க. அவங்க தொடர்ந்து 6 நாள் சாப்பிட்ருக்குறாங்க. 50 பேர் அங்கே இருக்கிறாங்க. மேம் சந்தோஷம், ஒவ்வொரு மாதமும் சாப்பாடும் கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய உதவிகள் உங்களால் தான் இவங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. நன்றி தாத்தா, நன்றி நன்றி நன்றிங்க.
ராஜா.
கரெக்டாக போடுறா, கரெக்டாக போ ஆம்பளை.
விடாமலி கலர எனக்கு கொடுறா தங்கம், பையன் இருக்குது.
எங்கள் வீட்டுக்காரன் என்ன முடியாத பக்கத்துக்குறாரு.
சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் கொடுக்குறாங்க. இது யாருக்கு வாங்கிட்டு போகிறீங்க?
ஆ, என் சாமி நோவு நொடி இல்லாத இருக்கணும், 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும், மகராஜா சுகமா இரு சாமி.
இது சட்டையும் வேஷ்டி யாருக்கு வாங்கிட்டு போகிறீங்க?
பையனுக்கு பையனுக்கு.
பையனுக்கா? சரி கொடுங்க. நீங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காரர்.
வீட்டுக்காருக்குங்களா? அவங்க படுத்த படுக்கையாக இருக்கிறாங்களா? அவங்க வீட்டுக்காருக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி, வாங்கி.
அவங்க நல்லா இருக்கும்.
நன்றிங்க தாத்தா. சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேம் சட்டையும் வேஷ்டி துண்டும் கொடுக்குறாங்க.
சாப்பிட்டு நல்லா
ஆமாம், தாத்தாக்கு வந்து 40 சைஸ் எடுங்க.
40, 36 தான்.
40 கரெக்டாக இருக்கும் தாத்தா. 36னா உங்களுக்கு டைட்டாக இருக்கும். 40 தான் கரெக்டு.
சிங்கப்பூர் சந்திரா நல்லா நீடோடி வாழணும். வேட்டி சட்டை சாப்பாடு எல்லாம் போடுறீங்க. நல்லா சந்தோஷமாக இருக்கணும். நாங்களும் உங்களால் நல்லா இருக்கணும்.
நன்றி தாத்தா, வாங்கிக்கோங்க.
சரி தாத்தா, நிறைய பேருக்கு கொடுக்கணும். 85 பேருக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க.
ஆ குமாரபாளையம் போறியா?
நான் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே போகிறேன். நாள் குமரபாளையமா தாத்தா? குமரபாளையத்தில் இல்லை, வஉசி பார்க்கில்.
ஆ
அங்கே நிறைய பேருக்கு ட்ரெஸ்ஸே இல்லை, அங்கே போய் கொடுக்குறேன்.
சரி, கொடுத்துட்டு வா.
ம் சரி, வரேன் தாத்தா.
வந்தின்னா வா.
ஆ, அதில் வந்து படுத்துட்டீங்களா?
என்ன பண்ணுறது, உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லை, ஐயப்ப சீசன் குறைஞ்சிருச்சு.
ஆமாம்.
சரி உட்காருங்க, எந்திக்க வேண்டாம். சட்டையும் வேஷ்டி துண்டு வாங்கிக்கோங்க.
ஆ
சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் கொடுக்குறாங்க.
சிங்கப்பூர் சந்திரா அவர்களுக்கு நீங்கள் பிள்ளை குட்டியோடு நல்லா இருக்கணும் தாயே அம்மா. அம்மா வந்து எங்களுக்கு எல்லாம் எங்கள் கோயிலில் வந்து எங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. அதை நாங்கள் சட்டையும் வேட்டியும் வச்சுக்கிறோம். நீங்கள் ஆயுசு வரைக்கும் நல்லா இருக்கணும் தாயே அம்மா. மறக்கவே மாட்டோம் தாயே. உங்கள் சார்பாக மாதம் மாதம் சாப்பாடு எல்லாமே எங்கள் அம்மா கொண்டாந்து எங்களுக்கு தொடர்ந்து கொடுக்குறாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் தாயே.
நன்றி தாத்தா. சரி, நல்லா ரெஸ்ட் எடுங்க.
சரி. ஆ ஒரு பெட்ஷீட்டு நாளைக்கு.
இப்போ பெட்ஷீட்டா தாத்தா? சரி, நான் உங்களுக்கு, நீங்கள் வாங்கலையா?
இல்லைம்மா, நான் இருந்து கேட்டுட்ருக்கேன்.
சரி சரி சரி, நாங்கள் கொடுக்குற அன்றைக்கி நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க.
குளிர் அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஒன்றும் முடியல. ம் சரி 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 சரிம்மா.
நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன், சரிங்களா? நான் வாங்கி தரேன். வரேன் தாத்தா. ஐயப்ப சீசனை பார்த்தா முடிஞ்சிருக்குது. அங்கங்கே எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லாம் அப்படியே குப்பை குப்பையாக போட்டு போயிட்டாங்க. ஏன் தாத்தா, இந்த ஐயப்ப பக்தர்கள் சமைச்சாங்களே, ஒரு வாய் சாப்பாடு கூட உங்களுக்கு கொடுக்கலையா?
ம் அவன்லாம் கொடுக்க மாட்டாம்மா.
கொடுக்க மாட்டாங்க. ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க.
இந்த இவங்க வர்றாங்கல்ல, அந்த சிவப்பு வேட்டி பொம்பளைங்க.
சிவப்பு வேஷ்டி அந்த இவங்க பண்ணாரி.
ஆ பண்ணாரு இல்லை, அந்த அம்மா அவர் செத்து போயிட்டார்ல.
ஆ ஆமாம் தாத்தா, அவரோட பேர் ஆ தெரியும் தெரியும். அந்த ஏங்க அந்த சிகப்பு வேஷ்டி அவர் ஓம் சக்தி.
ஓம் சக்தி அவங்க தாங்க எங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க.
ஆ ஓம் சக்தி. அவங்க அவங்க பெண்கள் தான் நிறைய பேர் வராங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த ஐயப்ப பக்தர்களும் ஒரு ரூபாய் சாப்பாடு கூட
எங்கம்மா 10 பைசா கூட கொடுக்குறது.
10 பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. தாத்தாவோட சிரிப்பு பாருங்களேன்.
சரி.
ஓம் சக்தி. ஆமாம், ஆனால் அவங்க வந்ததுங்க ரொம்ப கம்மி தான்.
ஆமாம்,
வர்றவங்களும் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க.
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. சரி
சூப்பர் தாத்தா. சரி வரட்டுமா?
சரிங்க.
ம் தாத்தா சிரிப்பை பாருங்களேன், சட்டை வந்துருச்சுண்ணா. தாத்தாக்கு 40, 42ஆ? இந்த தாத்தாக்கு 42, அந்த தாத்தாக்கு 40. இது எல்லாமே நம்ம லாஸ்ட் வருஷம் கொடுத்த சட்டை அவங்க போட்டிருக்கிறதெல்லாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் தராங்க. இது எல்லாமே நம்ம லாஸ்ட் வருஷம் நம்ம கொடுத்த ஷர்ட் தான் அவங்க போட்டிருக்கிறது. சந்தோஷமா? சந்தோஷமா?
நல்லா இருக்கணுமா?
நன்றி. சிங்கப்பூரில் இருக்கிறாங்க.
சரிம்மா.
இங்கே போய் நல்லா இருக்கணும்.
நன்றி. உங்கள் ஆசீர்வாதம் தாத்தா. நிறைய பேருக்கு செய்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க.
சாமி மகராஜ்.
சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க தாத்தா.
சரி சாமி,
சந்திரா மேடம் கொடுக்குறாங்க. 85 பேர் வீடற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க.
சரி சாமி, மகராஜ் போதும் சாமி.
தாத்தாவால் நடக்க முடியாது. ஓட்டோ பிராண்ட் ஷர்ட்டு, வேஷ்டி, காவி வேஷ்டி உள்ள துண்டு இருக்குது.
சட்டை வேஷ்டி துண்டு கொடுத்தீங்க. 100 வருஷம் நல்லா வாழணும்.
சிங்கப்பூரில் இருக்கிறாங்க ஐயா.
சிங்கப்பூர்லேருந்து.
ஆமாம் ஐயா, நீங்கள் வாங்கிக்கோங்க. டீ குடிக்க போனீங்களா? சாப்பிடலையா காலையில்? அடடா, இன்னைக்கு எதுவுமே வரலையா தாத்தா?
இல்லைங்க. இல்லை, ஆமாம், இந்த வண்டி 500 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அடடா, வாங்குனீங்களா? சரி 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 சரி. காசு கொடுத்துட்டீங்களா?
இந்த 300 ரூவா இருக்கு, 200 ரூவா இருக்கும்.
200 ரூவா கொடுக்கணுமா? சரி, வண்டி கடனாக வாங்கியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்குள்ள அமௌண்ட்டு நம்மளோட Igan life style channel சார்பாக கொடுத்துடலாம். நான் தரேன் உங்களுக்கு. ஒரி பண்ண வேண்டாம். நல்ல மனசு, ஒரு நல்ல ஒரு டைப்பு. இன்னும் சாப்பாடே வரலையா?
வரலைங்கப்பா.
அடடா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா கேட்கும்போது.
ஆமாம், நான் மாத்திரை
எப்போ சாப்பிட்டீங்க கடைசியா?
நைட் சாப்பிட்டேன்.
நைட்டு சாப்பிட்டது. My God, நைட்டு சாப்பிட்டதான் இப்போ காலையில், மதியானம், இப்போ மதியானம் 2 மணி கொடுத்துட்ருக்கோம்.
இன்னைக்கு எதுவுமே வரலைங்க. டீ சாப்பிடலான்ட்டு பார்த்தா கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க.
மத்தியானம் லஞ்சு, நேற்று மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டீங்க, இன்னைக்கு இன்னும் சாப்பிடல. அடாடாடாடா. ஐயா, சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் கொடுக்குறாங்க.
சரிங்க. 100 ஆயுசுக்கு நல்லா இருக்குங்க. அவங்க வந்து பெட்ஷீட்டும் வேஷ்டியெல்லாம் கொடுத்தாங்க, சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க, உணவெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமாம், சாப்பாடும் தொடர்ந்து கொடுக்குறாங்க.
நல்லா நல்லா இருக்குங்க. அவங்க 100 ஆண்டுகள்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. சட்டையும் வேஷ்டியும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. எல்லாமே கிழிஞ்சிருச்சு, இத்தும் போயிருச்சு. அந்த ஷர்ட்டெல்லாம் அந்த நம்ம லாஸ்ட் டைம் கொடுத்தது, லாஸ்ட் இயர் மேடமோட சார்பாக தான் கொடுத்தோம். எல்லார்கிட்டையுமே ஒரு ஒரு செட்டு தான் வச்சுருக்கிறாங்க. குளிச்சுட்டு அப்படியே துவைச்சி அப்படியே காய வச்சு அப்படியே மாற்றிப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம், ரொம்ப சந்தோஷம். 85 பேருக்கு கொடுக்கறதுல எல்லாருக்குமே ரொம்ப தேவை உள்ளவங்க தான். எல்லாருக்குமே கிழிஞ்சிருச்சு, இத்து போயிடுச்சு. கோவிலுக்குள்ளே 5 காவி வேஷ்டி துண்டு நம்ம கொடுத்துருக்குறோம். தாத்தா சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க, சந்திரா மேடம் தராங்க.
சரி தம்பி, சரி தம்பி. ஊர் தங்கற நல்லா இருப்பேன். எல்லாமே நல்லா இருக்கணுங்கண்ணு வீட்டில் எங்கள் தங்கம்.
ஐயா 44 தானே? ம், உங்களுக்கு 42ஆ? அது எத்தனை, என்ன சைஸ் கொடுத்துருக்காங்க? 44. Okay okay. ஐயா சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் கொடுக்குறாங்க. 85 பேருக்கு கொடுக்குறாங்க, வீடற்றவங்களுக்கு.
சிங்கப்பூர் சந்திரமா வேட்டி கொடுத்தீங்க, பெட்ஷீட் கொடுத்தீங்க, நம்ம நல்லா.
சந்திரா மேடம் நல்லா இருக்கணுங்க. நல்லா உதவியும் பண்ணுறாங்க. வேட்டி சொத்தம் சாப்பாடு முதல் கொண்டு கொடுத்து இன்றைக்கி வேட்டி சொத்தம் எல்லாம் வந்திருக்குங்க. ரொம்ப நன்றிங்க.
சிங்கப்பூர் சந்திரா மேடத்துக்கு ரொம்ப நன்றிங்க. வேட்டி, ஷர்ட்டு, சாப்பாடு எல்லாம் கொடுத்து நல்லா உதவி பண்ணுறீங்க.
சாப்பாடு.
நல்லா இருக்குங்க சார்.
சிங்கப்பூர் சந்திரா மேடம் அன்னதானமும் உடுத்திய உடையும் நீடோடி வாழ்க, நல்லா இருக்கணும். எல்லாத்தையும் வழங்கியிருக்கிறீங்க. வேட்டி சர்ட்டு எல்லாமே வழங்கியிருக்கிறீங்க. நீடோடி வாழ்க, நல்லா இருக்கணும். நூறாண்டு வாழ்க, நல்லா இருக்கணும்.
நன்றி தாத்தா, உங்கள் ஆசீர்வாதம். இந்த சிவன் வந்து நிறைய பேருக்கு செய்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க.
ஆமாம் சார்.
தாத்தா சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் கொடுக்குறாங்க.
சிங்கப்பூர் சந்திரா மேடம்.
ஆமாம்.
நோய் நொடி இல்லாத 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்.
நன்றி தாத்தா, நன்றி.
நல்லா நல்லா இருக்கணும்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க.
அதான் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க.
கைலி தான் இருக்குது. வா, 45 காப்பி பேஸ்ட் கொண்டு வந்தோம், முடிஞ்சிருச்சு. மூட்டின கைலிகள் 999 நண்டு பிராண்ட். பாருங்க. சரி, கட்டிக்கோங்க ஐயா. சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு வந்து சட்டையும் வேஷ்டியும். நம்ம வந்து ட்ரிபிள் பிராண்ட் நண்டு வந்து மூட்டின கைலிகள், ஓட்டோ பிராண்ட் ஷர்ட் கொடுக்குறோம். வேஷ்டி அப்புறம் வந்து சட்டை எல்லாருக்குமே சைஸ் எல்லாம் நோட் பண்ணிட்டு போயிட்டோம்.
சிங்கப்பூர் சந்திரா மேடம் நல்லா இருக்கணும்.
அவங்க தான் கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வந்து வீடு கட்டுறவங்க தான். இங்கே தர்மம் எடுக்கிறாங்க, இங்கே தங்கியிருக்கவங்க தான். எடுத்துட்டோம். ஷர்ட்டு, அதுக்கு மேலே கையில், எல்லாருக்குமே அரக்கை. Thank you ma'am, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நம்ம 85 பேருக்கு வீடற்ற நபர்களுக்கு சட்டையும் கைலியும் கொடுக்குறோம். எல்லாம் மூட்டின கைலி, 999 நண்டு பிராண்ட். நன்றிங்கண்ணா. இவங்கெல்லாம் வந்து டிச்சு குத்து பாதாள சக்கரை க்ளீன் பண்ண போவாங்க. நம்ம இந்த நாள் இருக்க சொன்னோம், அதனால இவங்கெல்லாம் கொடுக்குறாங்க, இருக்கிறாங்க, நம்ம கொடுக்குறோம். சைஸ் பார்த்து பார்த்து செல்வா எடுத்து கொடுத்துட்ருக்கிறாரு. எல்லாருக்குமே 40, 42, அப்புறம் வந்து 44. பல உதவிகள் செஞ்சிட்ருக்கீங்க மேம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, தொழுநோயாளிகள் மையத்துக்கு 12,000 கொடுத்தாங்க. அவங்க 6 நாள் 3 வேளையும் திருப்தியாக சாப்பிட்டாங்களாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ma'am. Otto brand shirt 999 நண்டு பிராண்ட் கைலிகள் கொடுக்குறோம், மூட்டின கைலிகள்.
எல்லாமே சைஸ் தனித்தனியாக கீழே வச்சுருக்குறோம். 40, 42, 44 சைஸ் பார்த்து எடுத்து கொடுத்துட்ருக்காரு. ஹாப்பி மேம், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். வேறு எதுவும் சொல்ல தெரியல. கடவுள் நோய் நொடி இல்லாமல் உங்களை சந்தோஷமாக வச்சுருக்கணும்.
எல்லாமே நோய் நல்லா இருக்கும்.
சந்தோஷமா தாத்தா?
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்
எல்லாமே பாருங்க, அப்படியே சாத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்களேன். சரி, குளிச்சுட்டு போட்டுக்கோங்க.
சரி சரி.
ஹாப்பியா? சந்தோஷமா? ஹாப்பி. அவர் பாருங்களேன், உங்களுக்கு நல்ல கலர் அமைஞ்சிருக்குது. பிடிச்சிருக்கா? தாத்தா ஓடி வராரு. சந்திரா மேடம் கொடுக்குறாங்க. வீடற்ற நபர்களுக்கு சட்டையும் கையிலையும் கொடுக்குறாங்க.
மேடம், நோய் நொடி இல்லாமல் 100 வருஷம் நல்லா இருக்கும்.
சந்தோஷமா வந்ததுல இத்தனை பேர் முகத்துல சந்தோஷத்தை கொடுத்த உங்களுக்கு நன்றி ma'am. Love you, love you so much. இவர் காது கேட்காது, வாய் பேச மாட்டாங்க. வரங்கய்யா, நம்ம ரெகுலராக பார்க்குற ஐயா தான்.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா. சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் கொடுக்குறாங்க.
சரி சரி. சிங்கப்பூர் சந்திரா நல்லா இருக்கும், நீடோடி வாழ்க.
சரி, குளிச்சுட்டு மாற்றிக்கோங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிங்க, நன்றி. சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் சட்டையும் உங்களுக்கு கையிலையும் கொடுக்குறாங்க. நம்ம 999 நண்டு பிராண்ட் கையிலையும் ஓட்டோ பிராண்டு ஷர்ட்டும் கலர் ஜூனுங்கிற பிராண்டட் ஷர்ட்டும் கொடுக்குறோம். ஹாப்பி மேம், ரொம்ப ஹாப்பி. நம்ம ஒவ்வொருத்தவங்களும் பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம். முதல்ல ஆள் பார்த்துருவோம், அப்புறம் சைஸ் பார்த்து எடுத்து வச்சுப்போம், அப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். நன்றிங்க. சிங்கப்பூர்லேருந்து மேடம் கொடுக்குறாங்க, சந்திரா மேடம் கொடுக்குறாங்க.
அவங்க ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிங்க. சந்தோஷமா? சரி, சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் கொடுக்குறாங்க. வீடற்ற நபர்கள் 85 பேருக்கு சட்டையும் மூட்டின கைலிகளும் கொடுக்குறாங்க.
சந்திரன் மேடம் 100 வயசு நல்லா இருக்கு.
நன்றிங்கண்ணா. அண்ணன் அந்த இடத்துல தர்மம் ஒருத்தர் இங்கே தான் தங்கியிருக்காங்க. நன்றிங்க தாத்தா, நன்றிங்க. அண்ணா சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்கண்ணா. கிடைக்கிற வேலைகளுக்கு போவாங்க. டிச்சு குத்தா, பாதாள சாக்கடை க்ளீன் பண்ண ஆப்போசிட்டில் தான் தங்கியிருக்காங்க. முதல்ல சைஸ் பார்த்துருவோம், அப்புறம் பார்த்துட்டு எடுத்து கொடுப்போம். நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.